அவங்க இல்லையா உள்ள?
அவங்க இல்லை, வேற யாரும் இல்லை.
திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்பீர் சிங் என்கிற ஒரு IPS அதிகாரி திடீரென்று பல் டாக்டராக மாறி காவல் நிலையத்துக்கு வரக்கூடியவர்களுடைய பல்லையெல்லாம் பிடுங்கி மிக கொடூரமான ஒரு குற்றவாளியாக நிறுத்தப்பட்டார். ஆனால் இதுவரைக்கும் அந்த பல்பீர் சிங் தண்டிக்கப்படவில்லை. இந்த மாதிரி நடக்கக்கூடிய சம்பவங்களிலெல்லாம் காவல்துறை அதிகாரிகள் உரிய காலத்தில் தண்டிக்கப்படாத காரணத்தினாலே தான் என்ன செய்தாலும் நாம் காப்பாற்றப்படுவோம் என்கிற திமிர்த்தனத்தில் காவல்துறையினர் இத்தகைய அத்துமீறிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சட்டத்துக்கு விரோதமாக காவல்துறை அதிகாரிகளோ காவல்துறையை சார்ந்தவர்களோ யார் நடந்து கொண்டாலும் அவர்கள் குறுகிய காலத்திற்குள் முறைப்படி தண்டிக்கப்படுவார்கள் என்கிற நிலைமையை ஏற்படுத்துவதன் மூலமாகத்தான் இதுபோன்ற சம்பவங்கள் இனிமேல் நடைபெறாமல் தடுக்க முடியும். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு என்னுடைய வேண்டுகோள், இந்த அஜித்குமார் கொலை சம்பந்தப்பட்ட வழக்கிலேயும் காலதாமதம் செய்யாமல் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக இந்த வழக்கு முடிவுக்கு வருவதற்கு தேவையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும். ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மத்திய புலனாய்வுத்துறையினுடைய விசாரணைக்கு உத்தரவிட்ட போதே தமிழ்நாடு அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பை நல்கும் இந்த வழக்கை பொறுத்தவரை என்பதை அவர் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு அரசாங்கம் தானாக முன்வந்து மத்திய புலனாய்வுத்துறையினுடைய விசாரணைக்கு உத்தரவிட்டது என்பதும் வரவேற்கத்தக்க ஒன்று. ஆனால் அதே நேரத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதிலேதான் தமிழ்நாடு அரசாங்கம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இதுபோன்ற எத்தனையோ மனித உரிமை மீறல் நடவடிக்கைகள், லாக்அப் டெத்து, என்கவுண்டர் அல்லது காவல் நிலையங்களில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்படக்கூடியவர்கள் மீது கொடூரமான தாக்குதல் நடத்தி கைகால் முறிக்கப்படுவது போன்ற பல்வேறு அத்துமீறல்கள் இக்காலத்தில் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு 24 என்கவுண்டர்கள் நடைபெற்றதற்கான விவரங்கள் என்பது இருக்கிறது. இவை எல்லாமே சட்டவிரோதமான கொலைகள் தான். அது என்ன மோதல்கள் நடந்திருந்தாலும் எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் காவல்துறையினர் குற்றவாளிகளுக்கு நேரடியாக தண்டனை தருவது, அவர்களை என்கவுண்டர் என்கிற பெயரில் கொலை செய்வது அல்லது கைகால்களை முறிப்பது, இவை எல்லாமே சட்டவிரோதமானதும் மனித உரிமைகளை மீறக்கூடிய செயல்களாகும். ஆகவே இந்த சம்பவங்களிலெல்லாம் உரிய காலத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் தலையிட்டு சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்றைக்கு அஜித் குமாரை நாம் இழந்திருக்க வேண்டிய நிலைமையே ஏற்பட்டிருக்காது. இரண்டாவது, இதிலே இன்னமும் வெளிவராத விஷயங்கள் என்பது தலைமைச் செயலகத்திலிருந்து IAS அதிகாரி யாரோ தலையிட்டுதான் இந்த அளவுக்கு மிக கொடூரமான முறையில் காவல்துறையினர் நடந்து கொள்ளக்கூடிய சம்பவம் நடைபெற்றது என்று எல்லோருமே பேசுகிறார்கள். ஆனால் இதுவரை அந்த சம்பந்தப்பட்ட IAS அதிகாரி யார் என்கிற விவரம் என்பது வெளிப்படாமல் மூடி மறைக்கக்கூடிய நிலைமை என்பது இருக்கிறது. ஒரு வெளிப்படை தன்மை என்பது இல்லாத ஒரு நிலைமையை இது உருவாக்குகிறது. சம்பந்தப்பட்ட IAS அதிகாரி யார் என்பதை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். அந்த வந்த ரெண்டு பெண்மணிகளுடைய வந்த கார் யாருக்கு உரிமையானது? இதெல்லாம் இந்த மாதிரியான பல கேள்விகளுக்கு விடை தெரியாமல் இந்த வழக்கு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைத்து விட்டதனாலேயே இது போன்ற கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு இல்லை என்று அரசு கருதக்கூடாது. இந்த வழக்கில் உண்மையிலே முதலமைச்சர் அவர்கள் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இந்த வழக்கு நடைபெற வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு காவல்துறையை சார்ந்தவர்கள் இந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிற காரணத்தினால் மத்திய புலனாய்வுத்துறை விசாரணைக்கு நாங்கள் உத்தரவிடுகிறோம் என்று அவருடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார். அதே போலவே நான் எழுப்பியிருக்கக்கூடிய இந்த கேள்விகளுக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் உரிய பதிலை அளிக்க வேண்டும், மக்களுக்கு உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்று நான் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மூன்றாவது, இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு அரசு என்ன செய்ய வேண்டும்? இந்த வழக்கு வேறு, இனிமேல் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்குரிய நிபுணர்களை கொண்ட ஒரு குழுவை அமைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கு அதிகாரிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்க விரும்புகிறேன். நேற்றைய தினம் காவல்துறை இயக்குநர் அவர்கள் பல்வேறு வழிகாட்டுதல்களை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு வழங்கியிருக்கிறார். இவ்வளவு நாட்களும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் மாவட்ட துணை கண்காணிப்பாளரும் தனிப்படை என்கிற பெயரில் ஒரு ரவுடி கூடத்தை வைத்துக் கொண்டு செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு. இப்போது அத்தகைய தனிப்படைகள் அனைத்தும் கலைக்கப்படும் என்று சொல்லியிருப்பதும், 6 மணிக்கு 7 மணிக்கு மேல் யாரையும் லாக்கப்பில் வைக்கக்கூடாது என்று சொல்லியிருப்பது போன்ற இந்த வழிகாட்டுதல்கள் எல்லாம் ஓரளவுக்கு இத்தகைய நடவடிக்கைகளை குறைப்பதற்கு அது பயன்படும். இருப்பினும் காவல்துறை அதிகாரிகளுக்கு மனித உரிமைகளை மயிர் அளவுக்கு கூட அவர்கள் மதிப்பதில்லை. காவல்துறை அதிகாரி எல்லாவற்றையும் விட தாங்கள் உயர்ந்தவர்கள் என்கிற எண்ண ஓட்டத்திலே தான் காவல்துறையினர் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு ஏராளமான உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும். மனித உரிமை என்பது எல்லாவற்றை விட மேலானது. மனித உயிர் என்பது எல்லாவற்றை விட மேலானது. மனித உரிமையை காலில் போட்டு மிதிப்பதும் மனித உயிர்களை காவு வாங்குவது என்பதும் யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத மிக கொடூரமான ஒரு விஷயம். ஆகவே இந்த விஷயத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொண்டு இத்தகைய சம்பவங்கள் நடைபெறாமல் தடுப்பதற்குரிய வகையில் அவங்களுடைய அணுகுமுறை இருக்க வேண்டும். அதே மாதிரி பாதிக்கப்பட்ட அவருடைய மூத்த மகனை இழந்து அவருடைய தாயாரும் ஒரு தம்பியும் இருக்கிறார்கள். அரசு வேலை என்பது வழங்கியிருக்கிறது. அது மட்டும் போதுமானதல்ல. போதுமான அளவுக்கான இழப்பீட்டை வழங்குவதற்கு அரசு முன் வர வேண்டும். அது அரசாங்கமே கொடுத்தாலும் சரி, கொலை செய்த காவல்துறையினுடைய சம்பளத்திலிருந்து பிடித்து கொடுத்தாலும் சரி, ஒரு போதுமான இழப்பீடு என்பது வழங்குவதன் மூலமாக பொருளாதார ரீதியாக அந்த குடும்பம் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழக்கூடிய வகையில் அந்த போதுமான இழப்பீடு என்பது வழங்குவதற்கும் தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும். அதே மாதிரி இந்த வழக்கிலே எந்த விதமான குறுக்கீடும் இல்லாமல் இந்த வழக்கு என்பது நியாயமாக நடைபெற வேண்டும். இன்றைக்கு சென்னை மதுரை உயர்நீதிமன்ற கிளை இந்த வழக்கிலே தலையிட்டதனுடைய விளைவாகத்தான் இவ்வளவு வேகமாக இந்த வழக்கிலே முன்னேற்றம் என்பது ஏற்பட்டிருக்கிறது.
உயர்நீதிமன்றம் தலையிட்ட காரணத்தினால்தான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டிய ஒரு நிலைமை தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஏற்பட்டது. ஆகவே உயர்நீதிமன்றம் தொடர்ந்து கண்காணிக்கும், இந்த வழக்கு சிறப்பாக நடைபெறுவதற்குரிய தன்னுடைய கண்காணிப்பை அது தொடரும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகவே அந்த வகையில் மாண்டு போன கொலை செய்யப்பட்ட அஜித்குமாருக்கு நீதியும், பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு நிவாரணமும், கொலைக்கு காரணமான யாராக இருந்தாலும், ஏன்னா டிஎஸ்பி சம்பந்தப்பட்டார் என்றாங்க, எஃப்ஐஆரே போடாமல் விசாரிச்சதா சொல்றாங்க. எஃப்ஐஆர் போடாமல் ஒரு வழக்கு, எஃப்ஐஆர் போட்டாவே வழக்கை விசாரிக்க மாட்டான் பல வழக்குகளில். இதுல எஃப்ஐஆரே போடாம வழக்கை விசாரிக்கிற அளவுக்கு அவ்வளவு ஆர்வத்தை எப்படி காவல்துறையினர் காட்டினார்கள் என்பதெல்லாம் சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது. ஒரு சாதாரண திருட்டு வழக்கு இது. இது மாதிரி 1000 திருட்டு கேஸ் தினந்தோறும் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்படுகிறது. இதுல ஒன்றும் ஒரு மனிதனை கொலை செய்ய வேண்டிய அளவுக்கான ஒரு குற்றமோ மற்றதோ கிடையாது. அது எவ்வளவு பெரிய குற்றமாக இருந்தாலும் தண்டிப்பதற்கு இவர்கள் யார், இவர்கள் யார் அதிகாரம் கொடுத்தது? ஆகவே நம்மை யாரும் கேள்வி கேட்க மாட்டார்கள் என்கிற முறையிலே தான் சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் நல்ல ஒரு ஊரினுடைய நடுமத்தியில் அந்த பத்திரகாளி அம்மன் கோயில் என்பது இருக்கிறது. கோயில் வாசலிலே பல நூற்றுக்கணக்கான கடைகள் இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் இந்த கொலை என்பது நடந்திருக்கிறது என்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஆகவே இந்த அஜித்குமார் கொலை சம்பந்தப்பட்ட வழக்கில் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும், இதற்கு யார் உத்தரவிட்டது அல்லது தலைமைச் செயலகத்திலிருந்து யார் இதில் அழுத்தம் கொடுத்தது, பதிவு எஃப்ஐஆரே போடாமல் விசாரிப்பதற்கு யார் அதிகாரம் கொடுத்தது, இது சம்பந்தப்பட்ட அனைவரும் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட வேண்டும். ஏதோ இந்த 6 பேர் சம்பந்தப்பட்டதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த வழக்கை கருதவில்லை. ஆகவே இதில் சம்பந்தப்பட்டவர்கள் யாரெல்லாம் ஒரு கடுகு அளவுக்கு அவர்கள் அதில் சம்பந்தம் இருக்கிறது என்றாலும் அனைவரும் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டு அனைவருக்கும் தண்டனை பெற்றுத் தருவதற்கு அரசும் தன்னுடைய முழுமையான சட்ட இதை பயன்படுத்தணும். மத்திய புலனாய்வுத்துறை வழக்கு விசாரணையில் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய இந்த உதவி என்பது நிச்சயமாக தேவைப்படும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த நீதியும் நிவாரணமும் குற்றவாளிகளுக்கு தண்டனையும் கிடைக்கிற வரைக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அஜித்குமார் குடும்பத்தோடு உற்ற துணையாக நிற்கும். நீதியை பெற்றுத் தருவதற்கான எல்லா விதமான போராட்டத்தையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி இதில் வீடியோ எடுத்தவர், இதில் புகார் கொடுத்தவர், உடனடியாக காவல் நிலையத்திலே போய் இந்த பிரச்சனையை கொண்டு சென்றவர்கள், இப்படி நேரடி சாட்சியாக இருக்கக்கூடியவர்கள் நவீன்குமார் உட்பட சாட்சிகளுக்கு உரிய பாதுகாப்பு என்பது வழங்கப்பட வேண்டும். ஏனால் இந்த சாட்சிகளை பொறுத்துத்தான் இந்த வழக்கினுடைய தன்மை, இந்த வழக்கிலே குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத் தருவது என்பது இருக்கிறது. ஆகவே சாட்சிகளுக்கு உரிய பாதுகாப்பையும் வழங்குவதற்கு அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மனித உரிமைகள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் கூட்டணிக்கு அதுக்கு என்ன சார் சம்பந்தம் இருக்கு? இதுக்கு இன்னும் 10 மாசம் இருக்கு தேர்தல். இதற்கு பிறகு இது மாதிரி எத்தனையோ சம்பவங்கள் வரலாம். மனித உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அது வாச்சாத்தியா இருக்கட்டும், சிதம்பரம் பத்மினியா இருக்கட்டும், பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையா இருக்கட்டும், இது மாதிரி 100 பிரச்சனைகள் நாங்கள் தலையிட்டு இருக்கிறோம். அது அரசியல் உறவுகளுக்கும் இந்த மாதிரியான மனித உரிமை மீறலை எதிர்த்த போராட்டத்துக்கு சம்மந்தமே கிடையாது. எப்போதுமே இந்த மாதிரியான காவல்துறையினுடைய அத்துமீறல், மனித உரிமைகள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சமரசமில்லாத போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கடந்த காலத்தில் நடத்தி இருக்கிறது, வருங்காலத்திலும் நடத்தும்.